அன்புக்குரிய வாலிபர்களே, குர்ஆன் ஹதீஸ் களவாண்ட வானம் என்றது இது இஸ்லாம். களவாண்டேலா, களவாண்ட வானம் என்றது அடுத்தவனுடைய பொருளை மட்டும் இல்ல, அடுத்தவனுடைய மானம், அடுத்தவனுடைய வாய்ஸ் கட் எங்கேயோ குரூப்ல ஷேர் ஆவினது. தெளிவா பேச தேவையில்ல, எல்லாருக்கும் விளப்பம். எங்கேயோ ஒரு பேரண்ட்ஸ் பேசின வாய்ஸ் கட்ட அது களவான்றது தானே, அதை டிக்டாக்ல போட்டு அதை ஒவ்வொரு மிமிக்ரி பண்ணி அதை ட்ரெண்ட் ஆக்கி அதை களவெடுத்துக் கொண்டிருக்கிறோமே என்ற உணர்வு இல்ல. இஸ்லாம் சொல்லுதோ, லா துல்ஹிரி ஷமாதத பி அஹீக, இன்னொரு சகோதரனுக்கு வரக்கூடிய கஷ்டத்தில நீ சந்தோஷம் கொள்ளாதே. எத்தனை பேருடைய மனவேதனைய இங்க நாங்க ட்ரெண்ட் ஆக்கி கொண்டு, அதுக்கு மிமிக்ரி பண்ணி கொண்டு, அதுக்கு கமெண்ட்ஸ் அடிச்சு கொண்டு. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, கொஞ்சம் யோசிப்போம். இன்னொருத்தர வீட்டுள்ளுக்கு வித்தவுட் பெர்மிஷன் போகேலா. சொந்த மகள்ட ஊட்டுள்ளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வந்து கதவை தட்டினா சலாம் சொன்னாங்க, பதில் வரல. ரிப்பீட் பண்ணினாங்க, பதில் வரல. மூணு முறை சலாம் சொன்னாங்க. தான் பெத்த மகள் ஈர குழந்தைன்னு வர்ணிக்கப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பதில் வரல. மகள் தான் கதவை திறந்துட்டு போவேலா, திரும்பி போயிட்டாங்க. அன்புக்குரியவர்களே, எத்தனை பேருடைய வாழ்க்கையுள்ளுக்கு இந்த டிஜிட்டல் வேர்ல்டினூடாக எத்தனை பேருடைய வாய்ஸ் நோட்டை வச்சுக்கொண்டு, ஆம்பளை பொம்பளை இல்ல, எத்தனை அசிங்கங்களை வச்சுக்கொண்டு அதை ஒரு ட்ரெண்ட் ஆக்கி கொண்டு அதுல நாங்க இன்பம் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த சந்தோஷத்துக்கு பின்னால ஓடவானோம், கை சேதத்தை சந்திப்பீங்க. சத்தியமாக கை சேதம் காத்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஹதீஸ் சொல்லுது, ஒரு முஸ்லிம் பயங்காட்டவானம், ஒரு முஸ்லிமுடைய மானம் கஅபத்துல்லாஹ்வை விட பெருசி. அதெல்லாம் பிராங்க் ஷோ என்ற வகையில நாங்க பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறோம், சிரிச்சு கொண்டிருக்கிறோம் என்றா, இது டிரெக்டாக இல்ல, இன்டிரெக்டாக பிராங்க் ஷோ மூலமாக இன்னொருத்தர் பயப்படுறாரு, இன்னொருத்தருடைய மானம் போகுது, இங்க உட்கார்ந்து சிரிச்சு கொண்டிருக்கிறோம். இது ஈமானிய உணர்வும் இல்ல, மனித உணர்வும் இல்லாத ஒரு வாழ்க்கையில அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஒரு காலம் டிவி, அந்த டிவி இருந்ததுக்கான டிவியுடைய அந்த டிவி புழக்கத்தில் இருந்த காலங்கள், அது அவங்க தான் முடிவு செய்வாங்க எத்தனை மணிக்கு எதை போடணும், அவங்க முடிவு செய்வாங்க. இன்றைக்குள்ள டிஜிட்டல் வேர்ல்டு எப்படி என்றா, எதை போடணும் என்றத சமூகம், யூசர்ஸ், ஃபாலோவர்ஸ், நாங்க தான் முடிவு செய்யணும் எதை ட்ரெண்ட் ஆக்கணும் என்று. அன்புக்குரிய வாலிபர்களே, அடுத்தவங்க அந்த மானத்தை போட்டு நீங்க லைக்ஸுக்கும் ஷேருக்குமாக உங்களோட ஆகிரத்தை நாசமாக்கிடவானம்.
புள்ள நல்ல புள்ள, சாலிஹான புள்ள, டிஜிட்டல் வேர்ல்டுக்கு பார்த்தா தான் புள்ளையுடைய சுயரூபம் விளங்கும். அவனுடைய கொமெண்ட்ஸ் என்ன, யார ஃபாலோ பண்றான், எதை லைக் பண்ணிருக்கிறான், எதை பார்க்கிறான், யாருக்கும் தெரியாது. அன்புக்குரிய வாலிப ஸ்ரீதேவிகளே, ஹிஸ்டரிய டிலீட் பண்ணலாம். நீங்க பார்த்த கேட்ட அத்தனை ஹிஸ்டரியும் டிலீட் பண்ணலாம். டிலீட் பண்ண முடியாத ஒரு ஹிஸ்டரி அல்லாஹ் வச்சிருக்கிறான். அது நாளைக்கு மலக்குமார்கள் எடுத்து வாசிப்பாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த மொபைல் பாவிக்கிறது அத்தியாவசியம்தான், இல்லண்டல்ல. அதுள்ளுக்கு கரைஞ்சி உங்களோட ஆகிரத்தை கரையுட்டு நாசமாக்கி கியாமத்துடைய நாளையில விரல கடிச்சு சப்பி துப்பி கொண்டிருக்கக்கூடியவர்களாக மாறிடவானம். அன்பாக சொல்றேன், வினயமாக சொல்றேன். ஏனெண்டா வாப்பமார் நீங்க விளங்குங்க, என் மகன் ஏண்ட உலகம் இல்லை, அவருக்கு வேறொரு உலகம் இருக்குது. அந்த உலகத்துள்ளுக்கு அவன் எப்படி இருக்கிறான்? அன்புக்குரிய வாலிப ஸ்ரீதேவிகளே, உங்களோட நல்லா விளங்குங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும், உங்களோட ஒவ்வொரு ஷேரும், உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் உங்களோட அனந்தரம். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. உங்களோட ஏஜ்ல மௌத்தாவின, உங்களோட ஏஜ்ல மௌத்தாவின ஒரு வாலிபர், அவருடைய கபரடிக்கு போங்க, அவர் மௌத்து, அவருடைய கூகுள் அக்கவுண்ட் இருக்குது, அவருடைய FB இருக்குது, அவருடைய இன்ஸ்டா இருக்குது, அவருடைய வாட்ஸ்அப் இருக்குது, அவருடைய டிக்டாக் இருக்குது. அவர் எதெல்லாம் லைக் பண்ணினாரோ, கமெண்ட்ஸ் பண்ணினாரோ, ஷேர் பண்ணினாரோ, ஃபாலோ பண்ணினாரோ, அதெல்லாம் இவருடைய அனந்தரம். அது ஆகிரத்துல அல்லாஹ் வச்சு அதுக்குண்டான கூலியை நிச்சயமாக கொடுப்பான். மௌத்தோடு அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டு போவேலாது. அது அனந்தரமாக பாதுகாப்பான் அல்லாஹ். ஆகிரத்துல வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். தூபா, சுபசோபனம் உண்டாகட்டும் ஒரு ஆளுக்கு. ஏனெண்டா அது சொல்லக்கூடியவங்க சொல்றாங்க, பாவம் ஒரு மனிதன் மௌத்தாவுறதோட பாவமும் மௌத்தாவிடணும். நான் பாவம் செஞ்சேன், நான் மௌத்து, என் பாவமும் மௌத்து, அல்ஹம்துலில்லாஹ். அப்படியான பாவிகள் சுபசோபனம் அடையட்டும். யாரு மௌத்தாவுறதோட அவருடைய பாவமும் மௌத்தாவுதோ, தூபா லிமன் மாத யமூத்து தன்ப, அவருடைய பாவமும் அவரோட மௌத்து, அவரு ஓரளவு தப்பிக்கொள்ளலாம், சுபசோபனம் பெற்றுக் கொள்ளட்டும். யாரு மௌத்தாவி அவருடைய பாவம் மௌத்தாவல்லையோ அவர் நாசம், தப்புறதுக்கு வழி இல்லை. அப்படி என்றா நான் மௌத்து, நான் ஷேர் பண்ணினதுகள் இன்னும் எங்கட ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கு இடையில சமூகத்தில் ஓடிக்கொண்டிருக்குது. ஏண்ட நான் போட்ட ஒவ்வொரு அப்லோட் பண்ணினதுகள் இன்னும் சமூகத்தில் யார் யாரோ பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நான் தான் மௌத்து, என்ற பாவம் இன்னும் மௌத்தாவல்ல. அன்புக்குரியவர்களே, இப்படி பாவங்களை ட்ரெண்ட் ஆக்கி விட்டு இப்படி பாவங்களை ட்ரெண்ட் ஆக்கி விட்டு அனந்தரமாக பாவத்தை சேர்த்துக் கொள்ளவானம். எனவே விழிச்சுக் கொள்வோம். ஆகிரத்தை இந்த டிஜிட்டல் வேர்ல்டுள்ளுக்கு தொலைச்சிடவானம். வாப்பமார் பிள்ளைகள் உணர்வுள்ள பிள்ளைகளாக உருவாக்குவோம். நாங்க உணர்வு வேணும். இன்றைக்கு ஜுமாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் இன்னும் வாராங்க, வந்து லேட்டாகி வார போதாத்துக்கு வெளியிலிருந்து கதைச்சு கொண்டும் இருக்கிறாங்க. நான் சும்மா ஒரு விஷயம் கேட்கிறேன். ஹதீஸ்ல தெளிவாக வாரது, வெள்ளிக்கிழமை நாள் ஜுமாவுடைய அந்த நாள் மலக்குமார்கள் ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லையும் இருந்து கொண்டு நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். கோவிட் காலத்துல புக் கொண்ட வச்சு வாரவங்களோட டீட்டெயில் கலெக்ட் பண்ணின மாதிரி வெள்ளிக்கிழமை நாள் ஜுமாவுடைய மஸ்ஜிதுல ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லையும் மலக்குமார்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இமாம் மிம்பருக்கு ஏறிட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ்ட், முடிஞ்சிரும், முடிஞ்சிரும். தவவு சுஹஃபஹு, மூடிடுவாங்க. அதுக்கு பிறகு யாரு வந்தாலும் எவன் வந்தாலும் பள்ளி ஹசரத்தே லேட்டாகி வந்தாலும் அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் லிஸ்ட்ல இவர் ஜுமாவுக்கு வந்ததாக பெயர் பதிவு செய்யப்பட மாட்டாது. மலக்குமார்கள் எதை பதிவு செஞ்சோ அல்லாஹ்ட்ட காட்டுவாங்க, யா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதுல இன்னார் ஜுமாக்கு வந்தாங்க, லேட்டாகி வந்தவங்களோட பெயர் எந்த பள்ளியில ஜும்மா தொழுத லிஸ்ட்ல இருக்கும். பகிரங்கமாக நடக்கிற மிகப்பெரியதொரு பாவம் ஒவ்வொரு கிழமையும் நடக்குது. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மஹல்லாவிலையும் 30 வீதத்தை தவிர 70 வீதமாக்கள் இந்த பாவத்துள்ளுக்கு இருக்கிறாங்க. இந்த உணர்வு யாருக்கு வாரது? இதை யாரு சரி செய்யறது? அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தஆலா குர்ஆன்ல கேட்கிறான், யா அய்யுஹல் இன்சான், மனிதனே, மா கர்ரக, உன்னை எது ஏமாத்திச்சது, எதுக்கு நீ ஏமாந்து போனாய்? அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, மிகப்பெரியதொரு சவால் வாழ்க்கையில. அன்புக்குரிய வாலிப சமூகமே, டிஜிட்டல் வேர்ல்டுள்ளுக்கு உங்களோட ஆகிரத்தை தொலைச்சிடவானும். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இன்றைக்கு மிகப்பெரியதொரு சவால் புள்ள வளர்க்கிறது. மிகப்பெரியதொரு சவால். பிசினஸ் சரி, அதுவும் ஒரு சவால் தான். அதெல்லாம் எல்லாத்தையும் விடவும் இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய சவால் புள்ள வளர்க்கிறது. சில நேரம் சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, பொம்பளை புள்ளையா இருந்தா வீட்டுள்ளுக்கு பொத்தி பொத்தி சரி வளர்த்துடலாம், ஆம்பளை புள்ளைய எப்படி பாதுகாக்கிற, எவ்வளவு கெட்டு போறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைஞ்சு போயிட்டு இருக்குது. முந்தி புள்ள வளர்க்கிறது லேசி. ஏனெண்டா முந்தியுள்ள வாப்பமாரும் புள்ளைகளும் டிராவல் பண்ண ரோடு ஒன்று, முந்தியுள்ள வாப்பமாரும் புள்ளைகளும் புழங்கின உலகம் ஒன்று. வாப்ப நான் வாழ்ற உலகத்துல தான் என் மகனும் வாழ்ற.
அவனுக்கு ஒன்று சொன்னா டக்குண்டு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கொள்ளேலும், அவனுக்கு விளப்பம். ஆனா இன்றைக்கு உள்ள புள்ளைகள் வேற உலகம், வாப்ப வேற உலகம். வாப்ப சொல்றது புள்ளைக்கு விளங்கி கொள்ளேலா, அத ஜீரணிச்சு கொள்ள இயலாது. ஏன்னா புள்ளைகளோட உலகம் வேறு. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, ஒரு காலம் இருந்துச்சு, புள்ள ஊட்டுள்ளுக்கு இல்லை என்றா வாப்பக்கு தெரியும், புள்ள ஸ்கூல் கிரவுண்ட்ல இருப்பான் அல்லது சந்தில் இருப்பான், நிச்சயமாக ரெண்டு ஒரு இடத்துல இருப்பான் புள்ள. சரி, புள்ள கிரவுண்ட்ல புள்ள என்ன செய்வான், யாரோட சேருவான், மிஞ்சி மிஞ்சி போனா அவன் என்ன பாவம் செய்யக்கூடும் என்ற நாலேஜ் வாப்பக்கு விளப்பம். இவன் மிஞ்சி மிஞ்சி போன இதை தான் செய்ய போறான், இதுக்கு மேல செய்யறது கொண்டும் இல்லை இவனுக்கு என்ற விளப்பம் உள்ள ஒரு காலம் இருந்துச்சு. அந்த காலத்துல பாவம் செய்யறது ரொம்ப கஷ்டம். மிஞ்சி மிஞ்சி போனா யாரோ குடிச்சிட்டு வீசின ஒரு துண்டு பீடி அதை கூட வைக்கலாம். ஏனண்டா வாப்பட கூட்டாளி மாற கண்டாலும் தலைய குனிச்சிட்டு போற அந்த கண்ணியம் இருந்த காலம். நானட கூட்டாளிய கண்டாலும் தலைய பணிச்சிட்டு ஒரு மரியாதையோட போற காலம். பஜார்ல அங்கிங்க சுத்திட்டு இருந்தா நீங்க இவர்ட மகன் தானே வாப்பா என்று பெயர் சொல்லி கேட்கும் போது தலை குனிஞ்சிட்டு போற காலம். அன்புக்குரியவர்களே, முழு ஊரும் சேர்ந்து ஒரு புள்ளைய உருவாக்கின காலம். யாரும் கண்டுகொள்ளாம போன காலம் இல்ல. ஒருத்தர் பிழை செஞ்சா நீங்க யாரு வாப்பா இங்கனக்கே வந்திருக்கிறீங்க என்று வயது முதிர்ந்தவங்க தட்டி கேட்ட காலம். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, காலம் மாறிடுச்சு. இன்றைக்கு பிள்ளைகள் டிஸ்ட்ரக்ஷன் ஆகி போறதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளும், அது சினிமாவாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், அல்லது மோல்ஸ்களாக இருக்கலாம், அல்லது ட்ரக்ஸாக இருக்கலாம், சல்லியாக இருக்கலாம், மொபைலாக இருக்கலாம். பிள்ளைகள் டிஸ்ட்ரக்ஷன் ஆவறதுக்குண்டான சகல விதமான ஏற்பாடுகளும் இந்த வேர்ல்ட்ல இருக்குது. இன்றைக்கு புள்ளட வேர்ல்டு வேற, வாப்பட உலகம் வேற. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, எல்லா ஊர்லயும் பரவலாக கவலையோட சொல்ற செய்தி தான், நாங்க மதிக்கக்கூடிய இந்த ஊரா மாஷா அல்லாஹ் என்று நினைக்கக்கூடிய ஊர்கள்லையும் எல்லாரும் சொல்றதன் ஹசரத் ட்ரக்ஸ் உடைய பாவனை. இன்றைக்கு முந்தி இல்ல, முந்தி இல்ல, நோ சான்ஸ். இன்றைக்கு எல்லா ஏற்பாடுகளும். அன்புக்குரிய பெற்றார்களே, பிள்ளைகளுடைய உலகத்தையும் கொஞ்சம் புரிஞ்சு கொள்வோம். இன்றைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு, இந்த மொபைல் யூஸ் பண்றது இன்றைக்கு ஒரு அத்தியாவசியமாகி போயிட்டு இருச்சுது. வானம் என்றல்ல, ஆனா அது ஒரு உலகம் என்றதை வாப்பமார் புரிஞ்சு கொள்வோம். அது வெறும் ஒரு மொபைல் அல்ல. உங்களோட காலத்துல மாதிரி 10 நம்பரை டயல் பண்ணினா ஒரு கோல் மட்டும், ஒரு SMS மட்டும் கிடையாது. அதனுடைய யதார்த்தத்தை புரிஞ்சு கொள்வோம். அது ஒரு உலகம், அது ஒரு உலகம், தனி உலகம். அந்த தனி உலகம் டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. எப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்குதுண்டா, முந்தி தெரியும் புள்ள எங்க போவான், யாரோட போவான், என்ன செய்வான் என்று. ஆனா இன்றைக்கு எப்ப அந்த வேர்ல்டுக்கு புள்ள போவான்? எப்பயும் போகலாம். எங்க போவான்? எங்கேயும் போகலாம். என்ன செய்யலாம்? எதையும் செய்யலாம். எதை பார்க்கலாம்? எதையும் பார்க்கலாம். அது ஒரு உலகம். அந்த உலகத்துல சில நேரம் என் மகனுக்கு நான் வச்ச பேர் தான் அப்துல்லா. அந்த உலகத்தில் அவனுக்கு வேற பெயர், அவன் கூகுள் ஐடி வேறு, அவன் ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸுடைய நேமும் வேறு, FBல வேற, இன்ஸ்டால வேற. அவனுக்கு இன்னும் நாலஞ்சு பெயர்கள் அந்த வேர்ல்டுள்ளுக்கு. அந்த வேர்ல்டுள்ளுக்கு எப்பயும் போகலாம், எப்படியும் போகலாம், எப்படியும் சீரழிஞ்சு போகலாம். கண்காணிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, 18வது நூற்றாண்டுல எந்த நாட்டிடத்துல போர் கப்பல் இருந்துச்சதோ அவங்க தான் வல்லரசு. 19வது நூற்றாண்டுல எந்த நாட்டிடத்துல அதிகமான ஆயுதங்கள் இருந்தோ அவங்க வல்லரசு. இந்த நூற்றாண்டு அதிகமான ஆயுதங்கள் உள்ளவங்க அல்ல வல்லரசு. முழு உலக மக்களினுடைய, முழு உலக சனத்தொகையினுடைய ஒவ்வொருத்தனுடைய டேட்டா கலெக்ஷன், இன்ஃபர்மேஷன்ஸ் எந்த நாடு வச்சிருக்குதோ அவங்க தான் வல்லரசு. அந்த டேட்டா கலெக்ஷனுக்காக டிசைன் பண்ணப்பட்ட ஒரு டிஜிட்டல் வேர்ல்ட் தான் இந்த மொபைல் போனினூடாக எங்கட புள்ளைகள். அதுக்கு நாங்க விசா கொடுத்துட்டோம், எப்ப வேணுமென்றாலும் போவாப்பா. புள்ள எங்க போகுதோ? முந்தி ஒரு காலம் என்ன யாரு சரி தேடி வரணும் என்றா என் வீட்டு அட்ரஸ் ஒன்று மட்டும் தான் என்ன தேடுறதுக்குண்டான வழி. ஃபாரின்ல இருந்து யாரும் வரணும் என்றா அவங்க ஃபிளைட் பண்ணி வந்து லேண்ட் ஆகி என் அட்ரஸை வச்சு தான் தேடணும். அன்புக்குரிய வாலிபர்களே, இன்றைக்கு உங்களை யாரும் தேடுறதுக்கு வீட்டு அட்ரஸ் தேவையில்லை. உங்களோட கூகுள் ஐடி, உங்களோட FB, உங்களோட இன்ஸ்டா, உங்களோட டிக்டாக், உங்களோட வாட்ஸ்அப், இதெல்லாம் வச்சு நீங்க யார், உங்களோட முழு பயோடேட்டாவை எங்கேயோ கடல் கடந்திருந்து வித்தின் 3 மினிட்ஸ்ல எடுத்துருவாங்க. அது ஒரு உலகம். அந்த உலகம் அப்படித்தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. அன்புக்குரிய வாலிப ஸ்ரீதேவிகளே, பெற்றார்களே, நீங்க ரெண்டு பேரும் விளங்குங்க, ரெண்டு பேரும் ஒரே ட்ரக்ல போறாக்கள் கிடையாது. அவங்க வேற ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த உலகம் கலர்ஃபுல்லா டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. அந்த உலகம் வெறும் வெறும் நகைச்சுவைகளாலையும் வேற வேற அனாச்சாரங்களாலையும் டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஏழுமண்டா கொஞ்சம் தேடி பாருங்க. இன்றைக்கு இந்த எங்கட ரியாலிட்டி இந்த துனியாவுல காணாம போனவங்களை விட டிஜிட்டல் வேர்ல்டுக்கு நாசமா போனவங்க ஏராளம் ஏராளம். சில ஊர்கள்ல படிச்ச வாலிபர்கள் முர்த்ததாவி கொண்டு போறாங்க, நாசிகனாவி கொண்டு போறாங்க. எத்தனையோ வாலிபர்கள் நாசிகம். சில வாலிபர்கள் கேட்கிறாங்க, நாட்டில் நடந்த சில பிரச்சனைகளின் போது உண்மையிலே வந்து அல்லாஹ் இப்படி ஒரு குர்ஆன் ஆயத்தை இறக்கிக்கப்படாதன்னா ஒரு முஸ்லிம் ஒரு குரூப் வாலிபர்கள் வந்து கேட்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி ஆயத்தை இறக்கிக்கப்படாத இல்லையா? முஸ்லிம் வாலிபர்கள் நாசிகமாவி கொண்டு போறாங்க. எங்க நாசிகமாவின? பக்கத்து ஊர்ல உள்ள அந்நிய மத பொடியம்மாரோட சேர்ந்து கிரவுண்ட்ல விளையாட போய்த்து நாசிகமாவல்ல, டிஜிட்டல் வேர்ல்டு உள்ளுக்கு நாசிகமாவிட்டு போறாங்க. எத்தனையோ டிவோர்ஸ் கேஸ்கள் டிஜிட்டல் வேர்ல்ட் தான் காரணம். எத்தனையோ பேரினுடைய ஆகிரம் நாசமா போனதுக்கு காரணம் டிஜிட்டல் வேர்ல்ட். தரையில பார்த்து நாசமாகினதை விட திரையில பார்த்து நாசமாகினது நிறைய. எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் சல்லிய இழந்தது டிஜிட்டல் வேர்ல்டு உள்ளுக்கு. எத்தனையோ பேர் புள்ளைய தொலைச்சது டிஜிட்டல் வேர்ல்டு உள்ளுக்கு. எத்தனையோ பேருடைய கற்பு சூறையாடப்பட்டது டிஜிட்டல் வேர்ல்டு மூலமாக. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, பெற்றார்களும் நிதானம். ஒவ்வொரு ஆப்ஸ்களும் ஒவ்வொரு ட்ரெண்டுகளோட நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எல்லாம் அறிமுகம் செய்யப்பட்டு, நான் ஒரு முஸ்லிமே, நான் ஒரு முஃமினே, எனக்கு நான் அடுத்தது கபருக்கு போகணுமே, மஹ்ஷர் இருக்குது, கேள்வி கணக்கு இருக்குது, சிராத்துல் முஸ்தகீம் இருக்குது, பட்டோல தரப்படுமே என்ற உணர்வு இல்லாத ஒரு சமூகம் இன்றைக்கு அந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளால இஸ்லாமிய பெயர்களோட வாலிபர்கள் என்ன, யுவதிகள் என்ன, பொம்பளை பிள்ளைகள் என்ன, எந்த விதமான உணர்வுகளும் இல்லாத ஜடங்களாக எத்தனையோ பேர் அந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்கு நாசமாவி கொண்டு போயிட்டு கொண்டிருக்கிறோம்.